திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழ் திருச்செந்தூர் தலத்தில் பாடியிருக்காரு. நம்ம சென்னையை விட இப்போ அந்த தூத்துக்குடி பக்கம் திருச்செந்தூர் முருகர் கோயில்லையே முட்டிங்கால் அளவு தண்ணி வந்து எல்லாம் எடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் எங்கள் அப்பனுடைய திருவிளையாடல். எல்லாரையும் ஆதரிக்க வேண்டிய அவர் என்ன பண்ணுறது, நம்மளால் ஒன்றும் இறைவனுடைய இயற்கையில் நாம் ஒன்றும் முடியல. அவர் தான் நம்மளை பாதுகாக்கணும். மக்கள்லாம் எவ்வளோ அவதிப்படுறாங்க. வர்ண பகவான் தான் தயவு செஞ்சு போதும் போதுன்ற அளவுக்கு நம்ம பேஞ்சிட்டோம், இன்னும் துன்பம் கொடுக்கக்கூடாதுன்னு விட்டுட்டு போகணும். எல்லாரையும் காத்து ரட்சிக்க வேண்டிய முருகப்பெருமான் திருச்செந்தூர் முருகப்பெருமான் அங்கே இருக்கிறாரு. அவங்கள எல்லாம் பாதுகாக்கணும், நம்மளையும் பாதுகாக்கணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாம் இன்னைக்கு புகர புங்க அப்படின்ற பாடலை அருணகிரிநாதர் கொடுத்துருக்காரு. இதை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்மளுடைய பதிவு முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் திருவாசகம், தேவாரம் இதெல்லாம் பாடுவேன். இந்த திருப்புகழ் பாட எனக்கு தெரியாது. இது முருகப்பெருமானே எனக்கு அருளியது. ஆகையினால் இந்த திருப்புகழை நாம் தெரியாதவங்களும் படிப்போம், பாடுவோம். வாங்க, நாம் படித்தாவது தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு இந்த பாடலை பிரித்து எழுதுனதை பாடிட்டு, அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பாடிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். ஒரு நேரமாவது உட்காந்து இதையெல்லாம் கேளுங்க. கேட்டு அனைவரும் வாழ்க்கையில் எல்லா விதமான நன்மைகளையும் அடையணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். உங்களுடைய ஆதரவு தான் எங்களுக்கு மென்மேலும் ஊக்கத்தை தரும். நான் பாடணும்னு நினச்சிட்டா மட்டும் போகாது, நீங்கள் கொடுக்குற ஊக்கம்தான் எனக்கு மென்மேலும் சந்தோஷமாக அப்படி டானிக் சாப்பிட்டா மாதிரி பாடுவேன். எங்கள் அப்பா எனர்ஜி கொடுக்கணும் எனக்கு. வாங்க இப்போ நம்ம இந்த பதிவை பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். புகர புங்க பகர குன்றில் புயலிற்றங்கி பொலிவோனும் பொருவிற்றஞ்சச் சுருதி சுருதி சங்கப் பொருளை பண்பிற்புகழ்வோனும் திகிரி செங்கட் செவியில் துஞ்ச அத்திகிரி செங்கை திருமாலும் திரிய பொங்கித் திரையற்று உண்டு உள்தெளிதற்கு ஒன்றை தரவேணும்.
தகரத்து அந்த சிகரத்து ஒன்றி தடனற்கஞ்ச துறைவோனே, தருண கொங்கை குரவிக்கு இன்பத்தை அளித்து அன்புற்று அருள்வோனே, பகரப் பைம்பொற்சிகரக் குன்றை படியிற் சிந்த தொடும் வேளா, பவளத்துங்கப் புரிசை செந்திற் பதியிற் கந்த பெருமாளே. எப்படி பாடிருக்கார் பார்த்தீங்களா? இக்கு வச்சு அருமையான, என்ன சொல்கிறது, முருகரே அவர் உள்ளே புகுந்துட்டார். அப்படி கொட்டுறாரு தமிழை, அருமையான தமிழை அப்படி கொட்டுறாரு. புள்ளிகளை, இதுக்கான சொல் விளக்கம். புள்ளிகளை உடையதும் தூய்மையானதும் அழகியதுமான மலையை ஒத்த ஐராவத யானையின் மேலும் மேகத்தின் மேலும் தங்கி பொழிகின்ற தேவேந்திரனும் இணையற்றதும் எல்லா கலைகளுக்கும் தஞ்சமானதும் ஆகிய வேத தொகுப்புகளின் பொருளை முறையாக மொழிபவராகிய பிரமதேவனும் மலை போன்றதும் செம்மை பண்புடையதுமான ஆதிசேஷன் மீது துயின்ற அந்த செங்கையில் சக்கராயுதத்தை ஏந்திய நாராயணமூர்த்தியும் தமக்கு இந்த உபதேசம் கிடைக்கவில்லையே என்று இங்கும் அங்கும் திரிந்திடவும் உவகை பொங்கி உள்ளத்தில் எண்ண அலைகள் நீங்கி சிவானுபவத்தை உட்கொண்டு என் உள்ளம் தெளியுமாறு ஒரு மொழியை உபதேசித்து அருள வேண்டும். தகராகாசமாக இருந்து அழகிய வேத சிரோமுடியாம் பேரிடத்தை பொருந்தி அகன்ற நல்லிடமான இதய கமலத்தில் வீற்றிருப்பவனே, இளமையான மார்பகங்களை உடைய குரப்பெண் வள்ளிக்கு பேரின்பத்தை வழங்கி அவள் மீது அன்பு கொண்டு அருள்பவனே, ஒளியுடைய பசும்பொற் சிகரங்களை கொண்ட கிரௌஞ்ச மலையை இந்த பூமியின் கண் பொடியாகுமாறு தொடுத்தருளிய வேலாயுதனே, பவளம் போன்ற சிவந்த தூய மதில்கள் சூழ்ந்த திருச்செந்தூர் தலத்தில் எழுந்தருளிய கந்த பெருமாளே. எவ்வளோ அழகான பாடல் பார்த்தீங்களா? இன்றைக்கி ஏகாதசி முடிஞ்சு ஒரு பொழுது முடிஞ்சு எல்லாம் பெருமாளை இது பண்ணி கும்பிட்டுருப்பீங்க, துவாதசி பாராயணம் பண்ணியிருப்பீங்க. பெருமாளே எவ்வளோ அழகாக பெருமாளை எப்படி சொல்கிறார் பாருங்கள் அருணகிரிநாதர். அருணகிரிநாதர் முருகரை பார்த்தாலும் பெருமாளாக தெரியுதான், யாரை பார்த்தாலும் அவருக்கு அப்படியே தெரியுதான். ஆகையினால அவரை பெருமாளை சொல்லாமல் முருகர் சொன்னதே இல்லை. அருமையான விளக்கம். ஆகையினால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரையும் சொல்கிறதுக்கு முன்னே ஒரு பாட்டு ஒன்று இருக்குது. அம்மையப்பா எங்கள் அன்பு வணக்கம், இம்மாநிலத்திற்கு எழில் முருகனை தந்த அம்மையப்பா எங்கள் அன்பு வணக்கம் அப்படின்னு அந்த அம்மை அப்பனுக்கு எல்லாம் வேண்டுவார். பெருமாளுக்கு சொல்லி, பெருமாளை சொல்லி அவருடைய மருமகனே அப்படின்னு எவ்வளோ அருமையாக சொல்லி நம்மளை முருகப்பெருமானை வணங்குறதுக்கான நம்ம எதுவும் போய் சொல்லி வணங்க வேண்டியதில்லை. ஒரு பாடலை எடுத்து பாடினோம்னா அதுவே போகிறோம். ஆகையினால அனைவரும் திருப்புகழை ஒரு மனதாக இருந்து பாடுங்க. நானும் பாடினேன்னு பள்ளிக்கூட பாடம் படிக்கிற மாதிரி படிக்காதீங்க, மனம் ஒன்றி பாடுங்க. சரி, இப்போ நம்ம சேர்த்து எழுதுனதை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இதுக்கான சந்தம் தனன தந்த தனன தந்த தனன தந்த தனதானா புறங்க புங்க பகர குன்றிற் புயலிற்றங்கி பொலிவோனும் பொருவீற்றஞ்ச சுருதி சங்க பொருளை பண்பீர் புகழ்வோனும் புறங்க புகர புங்க பகர குன்றிற் புயலிற்றங்கி பொலிவோனும் பொருவீற்றஞ்ச சுருதி சங்க பொருளை பண்பீர் புகழ்வோனும் திகிரி செங்கட் செவியீற்றங் திகிரி செங்கட் செவியீற்றுஞ்ச திகிரி செங்கை திருமாலும் திகிரி செங்கட் செவியீற்றுஞ்ச திகிரி செங்கை திருமாலும் திரிய பொங்கி திரையற்றுண்டு டெளிதர் கொன்றை தரவேணும் திரிய பொங்கி திரையற்றுண்டு தெளிய கொன்றை தரவேணும் தகர தந்த சிகர தொன்றி தடனர் கஞ்ச துறைவோனே. தகர தந்த சிகர தொன்றி தடனர் கஞ்ச துறைவோனே. தருண கொங்கை குரவி கின்ப தையலி தன்புற்றருள்வோனே. தருண கொங்கை குரவி கின்ப தையலி தன்புற்றருள்வோனே. பகர பைம்பொற் சிகர குன்றை படியிற் சிந்த தொடும் வேளா பவள துங்க புரிசை செந்திற் பதியிற் கந்த பெருமாளே. பகர பைம்பொற்சிகர குன்றை படியிற் சிந்த தொடும் வேளா பவள துங்க புரிசை செந்திற் பதியிற்கந்த பெருமாளே. பதியிற்கந்த பெருமாளே.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை. இது நாம் ஒவ்வொரு முறையும் புதுசாக எடுத்து பாடுறோம் இல்லையா? இதில் குறையேதும் பார்க்காதீங்க. நாமும் திருப்புகழ் படிப்போம், பாடுவோம். ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நல்லதே நடக்கும்.
எங்கும் இறையருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.